திராவிடம் என்று பிடிக்கவில்லை என்று சொன்னால் ஆளுநர் அவர்கள் அந்த திராவிடம் என்ற சொல்லை எடுத்துவிட்டு தேசிய கீதம் பாடுவாரேயானால் தேசிய கீதத்தை அவமதித்த வழக்கில் உள்ளே போவார்.
சார், பிரிவினைவாதத்தை இன்றைக்கும் வந்து வச்சு திராவிட சித்தாந்தம் தான் பிரிச்சுட்டு வருது.
அதாவது பிரிவினை வாதத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சியினுடைய அலுவலகத்திலும் இல்லாத அளவுக்கு தேசிய கொடி ஏற்றுகிற போது கூட்டம் கூடியிருப்பது அண்ணா அறிவாலயத்தில் தான். ஆக எங்களுடைய தேசிய பற்றுக்கு யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
திராவிடம்ங்கிறத யார் மறுத்தது? நீங்க பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா, திராவிட உத்கல வங்கா இதில் சொல்லியிருக்கார். இதில் வந்து திராவிடம்ங்கிறது எதை குறிக்கும்? 56 தேசங்களாக பாரத தேசத்தில் பிரிவுகள் இருந்தது, ராஜ்யங்கள். அதில் 2 பெரிய நிலப்பரப்பாக பிரிக்கப்பட்டிருந்தது. பஞ்ச திராவிடம், 5 திராவிட தேசங்கள். பஞ்ச கௌடம், அதாவது தரு என்றால் மரம்னு அர்த்தம். மரங்கள் சூழ்ந்த காடுகள் சூழ்ந்த பகுதிக்கு திராவிடம் அப்படின்னு பேரு. அதே மாதிரியா கூடுனா வெள்ளம், இந்த கரும்பு விளைந்த சமவெளி பகுதி, அதுக்கு கௌடம் அப்படின்னு பேரு. இந்த பஞ்ச திராவிடம்ங்கிறது நிலப்பரப்பு, கௌடமும் நிலப்பரப்பு தான், இனப்பிரிவு அல்ல. ஆகவே இந்த பஞ்ச திராவிடத்துல எதுலேருந்து வருது? கூர்ஜரத்திலிருந்து ஆரம்பிக்குது. அதாவது குஜராத், குஜராத்தும் நம்ம பாரத தேசம் நிலப்பரப்பாக 2 பெரிய நிலப்பரப்பாக பிரிச்சதுல இந்த பஞ்ச திராவிடத்தில் குஜராத்தும் இருக்கு. ஆகவே இன்னைக்கு சொல்ல போனால் இந்த நாட்டுடைய பிரதமரே ஒரு திராவிடர். ஆகவே அந்த திராவிடம் என்பதை நாம ஒன்றும் மறுக்கலை. ஆனால் திராவிடம் என்பது இனம் என்பதை நாம முழுமையாக மறுக்கிறோம். அது ஒண்ணு, இது திராவிடம், இன்னொரு பகுதிக்கு பேர் ஆரியம், அப்படியெல்லாம் இல்லை. ஆரியவசம் என்று பேசியதே முழு பாரதத்தையும் தான் குறித்தார்கள். காரணம், ஆரியம்னா உயர்ந்தது, பண்பாடு உள்ளது, தலைமை பண்பு உள்ளது, ஒழுக்கமானது அப்படிங்கிற அர்த்தம் குறிக்கும். அதனால பாரத நாட்டையே நாம ஆரியவர்த்தம் அப்படின்னு அழைச்சிருக்கோம். ஆகவே இந்த பஞ்ச திராவிடம்ங்கிறதுல வந்து எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கிறத ஆளுநர் அவர்கள் திராவிடத்தை விட்டு ஏன் பாடணும்? அதுவும் இந்த RS பாரதிக்கு சொல்றேனே, இது உளறலுக்கு பேர் போன, சொல்லப்போனா திமுகவுக்கே ஒரு பெரிய தர்ம சங்கடமான ஒரு நபர்னு சொன்னா அது இந்த உளறுவாயன் RS Bharathi தான். ஆகவே அவர் இன்னைக்கு பேசியிருக்கிறத ஒன் மோர் உளறல் ஃப்ரம் RS Bharathi, அவ்வளவுதான். I always consider road side Bharathi. RS பாரதிங்கிறதுக்கு எக்ஸ்பேன்ஷனே அவர் இந்த சாலையோரத்தில் இருக்கிற புறந்தள்ளப்பட்ட ஒரு நபர், அவர் பேசியிருக்கார். அதில் வந்து எந்த விதமான முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கும் இல்லை. இது கவர்னர் அவர்கள் மிக தெளிவாக அவர் தேசியத்தை கையில் எடுத்து உண்மையான விஷயங்களை பேசுறார். திராவிடம் என்பது தனி இனம் அல்ல, இது கால்டுவெல் போன்ற மதம் மாற்றம் அந்நிய பிஷப்புகள் உருவாக்கிய ஒரு போலியான வாதம் இந்த நாட்டை பிரிக்கிறதுக்காக. ஆகவே அதை அவர் வந்து தெளிவாக ஆளுநர் எடுத்து பேசுறது ரொம்ப சரி. Is a very good guide for the people of Tamil Nadu. தமிழக மக்களை சரியா வழிநடத்துபவர் ஆளுநராக வந்திருக்காருங்கிறது நமக்கு மகிழ்ச்சியான விஷயம்தான். திராவிடம் என்பது நிலப்பரப்புன்னு திமுக சொல்லுமானால் நான் தான் அதை ஆதரிக்கிற முதல் நபராக இருப்பேன். காரணம் அதான் உண்மை. ஆகவே இதை வந்து ஒரு இனம் என்று சொல்லி நீங்க இன்னும் சொல்ல போனா கால்டுவெல்லுடைய இந்த கம்பேரிட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணமே it's a fraudulent exercise. காரணம் என்ன? நாடு முழுவதும் இருக்கின்ற எல்லா மொழிகளும் அதனுடைய மெய்யெழுத்து ஒன்று, உயிரெழுத்து ஒன்று, உயிர்மெய் எழுத்து, இது எல்லாமே அது வங்கமாக இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், சம்ஸ்கிருதமாக இருக்கட்டும், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ் எல்லாத்துக்கும் உயிரெழுத்து ஒன்று, மெய்யெழுத்து ஒன்று, உயிர்மெய் எழுத்து ஒன்று. ஆக இது பூரா ஒரே ஃபேமிலியா? இல்ல எங்கேயோ இருக்கிற உஸ்பெகிஸ்தான்ல இருக்கிற மொழிக்கும் இந்திய மொழிக்கும் வந்து ஒப்பிலக்கணம் தமிழுக்கும் இவங்க பேசுறது. ஆகவே இவர்களுடைய பொய், புனைச்சுருட்டு ஆகியவையின் மூலமாக பிரிவினைக்காக திராவிடம் என்று சொல்லி இவர்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனா திராவிடங்கிறது இல்லைன்னே நாம பேசல, இருக்கு, அது நிலப்பரப்பு. அதை நீங்க பேசுங்க, we will support you.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.